அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீண்டும் மீண்டும் தோல்வியா உங்கள் நெகட்டிவிட்டியை பாசிட்டிவ் ஆக்கும் இந்த காணொலி. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் ஏற்கனவே நிறைய பேர் ஏற்கனவே ஃபெயில் ஆகிட்டு மறுபடியும் இப்போ எக்ஸாமுக்கு எழுதிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். யாரெல்லாம் இப்போ புதுசாக மறுபடியும் எக்ஸாமுக்கு எழுதுறீங்களோ, நீங்கள் ஃபெயில் ஆகாமல் எப்படி பாஸ் பண்ணணும், ஸோ அதுக்கும் இந்த காணொலி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஸோ அதனால் இந்த காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ PGTRB exam, நம்ம எல்லாரும் இப்போ PGTRB exam prepare பண்ணிகிட்ருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஒரு 3 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. தோராயமாக 3 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா வெறும் 2000 வேகன்சி மட்டும்தான். அப்போ நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நமக்கு 1% கூட வேகன்சி இல்லை. அப்போது இந்த அளவுக்கு வேகன்சி இருக்கிற எக்ஸாமுக்கு, இந்த அளவுக்கு ஹியூஜ் அப்ளிகேஷன், நிறைய அப்ளிகேஷன் வந்திருக்கிற எக்ஸாமுக்கு, நிறைய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுற எக்ஸாமுக்கு நாம் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணோம்? அலட்சியமாக நம்மளால் ப்ரிப்பரேஷன் பண்ண முடியுமா? இல்லை வேறு எக்ஸாமுக்கு நம்ம சாதாரண ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியுமா? இல்லை நம்மளுடைய செமிஸ்டர் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போவோமே அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போவோமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. இப்போ புதுசாக படிக்கிறவங்களுக்குலாம் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம தான் செமிஸ்டர் எக்ஸாமில் நம்ம நல்லா படித்து போய் மார்க் வாங்கி கோல்டு மெடல்லாம் வாங்கினோமே, அப்போ அதேமாதிரி நம்ம படித்தா போதுமே இந்த எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் தவறாக இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது மிக மிக தவறு. ஸோ நம்ம இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற மற்ற எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படித்தோமோ அதை விட 100 மடங்கு, அதை விட 100 மடங்கு நம்ம அதிகமாக நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். அதுவும் ஹார்ட் ஒர்க்கும் வேணும், ப்ளஸ் ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும். சும்மா நம்ம ஒரு புக்கை எடுத்துகிட்டு ஒரு யூனிட் எடுத்துகிட்டு நம்ம சும்மா படிச்சுட்டே இருந்தால் நமக்கு போதாது, நம்ம மார்க் வாங்க முடியாது, நம்ம பாஸ் பண்ண முடியாது, நம்ம போஸ்டிங் வாங்க முடியாது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அனைத்து டேலண்ட், நம்மளுடைய முழுமையான ஒரு டேலண்ட்டும், ஸோ நம்மளுடைய நேரம், அதிகமான நேரம், நம்மளுடைய அதிகமான நேரத்தை நம்ம இந்த எக்ஸாமுக்கு நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் இந்த எக்ஸாமில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்மளால் இந்த எக்ஸாமில் ஜெயிக்க முடியாது. ஸோ நம்ம எப்படி படிப்பது? ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இப்போ என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, 2019 எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, ஃபெயில் ஆகிருப்பீங்க. அதேமாதிரி 2021 எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, ஃபெயில் ஆகிருப்பீங்க. இப்போ மறுபடியும் 2025 எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ அவங்களுடைய உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, ஸோ இந்த எக்ஸாமும் நம்ம ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது, மறுபடியும் நம்ம சிவிக்கு போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துட்டா, சிவிக்கு போயிட்டு நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தவறாக யோசிக்காதீங்க, இந்த மாதிரி நீங்கள் நெகட்டிவாக யோசிக்காதீங்க.
ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம 2 வாட்டி நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம். ஸோ மீண்டும் மீண்டும் 2 வாட்டி தோல்வியை அடைஞ்சிட்டோம். ஆனால் இந்த வாட்டி நமக்கு தோல்வியே கிடையாது. இந்த வாட்டி நமக்கு வெற்றி மட்டும்தான். ஏன்னா நீங்கள் 2 வாட்டி நீங்கள் அடிபட்டுட்டீங்க. ஸோ 2 வாட்டி நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ அந்த மிஸ்டேக்கை மறுபடியும் பண்ணிடாதீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் 2019 எக்ஸாம் எழுதும்போது நல்லா படிச்சுட்டு போயிருப்பீங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ஒரு சில கன்ஃபியூஷன் ஏற்பட்டிருக்கும். கரெக்டான கொஸ்டின் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும், இந்த ஆன்சரும் நமக்கு கரெக்டாக தான் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா மாற்றிருப்பீங்க, ஆன்சரை மாற்றிருப்பீங்க. ஓ, இது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தெரியும், ஆஹா நமக்கு முன்னாடி நம்ம கெஸ் பண்ணது அதுதான் கரெக்ட் ஆயிடுச்சு, நம்ம மாற்றினது தவறாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் இந்த மாதிரி தவறுகள் பண்ணியிருப்பீங்க. சில பேர் என்ன ஆயிருக்கும்னா, நல்லா படிச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிருப்பீங்க, எக்ஸாம் நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், எக்ஸாம் நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஸோ அதனால தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, நல்லா எக்ஸாம் எழுதிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டோட போய் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஓவர் கான்ஃபிடென்ட், நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஓவர் கான்ஃபிடென்ட்டோட போயிட்டு எக்ஸாம் போய் சொதப்பியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சொதப்பக்கூடாது. ஸோ இந்த தவறுகள்லாம் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம பண்ணக்கூடாது. இந்த தவறுகள் நீங்கள் ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த தவறுகள் நீங்கள் பண்ணாதீங்க. ஓவர் கான்ஃபிடென்ட் நமக்கு இருக்கணும். ஆனால் எந்த அளவுக்கு இருக்கணும்னா, அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே அதுக்கு உண்டான கரெக்டான ஆன்சரை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் தவிர, நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டோட நம்ம தேர்ந்தெடுதாண்டா கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஸோ அதுதான் ஓவர் கான்ஃபிடென்ட். ஓவர் கான்ஃபிடென்ட் நமக்கு படிப்பில் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் சாதிக்க முடியும். ஆனால் நம்ம தேர்ந்தெடுக்க தான் ஆன்சர் கரெக்டான ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டோட நம்ம இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்மளுடைய பிரெயினை நம்ம யூஸ் பண்ணி, நம்மளுடைய டேலண்ட்டை யூஸ் பண்ணி, நம்ம என்னென்ன படித்தோமோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சரை நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் இந்த தவறை இந்த வாட்டி மறுபடியும் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த வாட்டி மறுபடியும் பண்ணீங்கன்னா உங்களுக்கே மறுபடியும் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு, அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு தோணாது. இந்த வாட்டி நீங்கள் 3வது வாட்டி ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பாக 4வது வாட்டி உங்களுக்கு தோணாது. இது ஒன்று. சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ரிஜெக்ட் ஆகிருப்பீங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ரிஜெக்ட் ஆகிருப்பீங்க. ஸோ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, மறுபடியும் இந்த வாட்டி மறுபடியும் போயிட்டு நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரிஜெக்ட் ஆகிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சில பேர் யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. நீங்கள் எழுதும் போதே, எக்ஸாம் எழுதும் போதே டாப் மார்க் வாங்கணும். ஸோ நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டெல்லாம் ரிட்டர்ன்லாம் வரக்கூடாது. நம்ம டாப் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோட இருங்க. இன்னொரு சில பேர் என்ன இருப்பீங்கன்னா, பாஸ் பண்ணாலும் போதும் நமக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்கடா அப்படின்னு சொல்லி சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. சில பேர் எனக்கு கமெண்ட்லாம் கொடுத்தாங்க, அது என்ன சார் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ரிஜெக்ட் பண்ணுறது, அது என்ன சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சில பேருக்கு இது தெரியாமே இருக்குது. இது தெரிஞ்சுக்கிங்க.
நம்ம என்ன தான் பாஸ் மார்க் எடுத்தால் கூட, நமக்கு என்ன தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போட்டால் கூட, போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அவங்க 1999, 96 போஸ்டிங் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேரை கூப்பிடுவாங்க. அப்போ அதில் 2000 பேர் 1:2 வச்சிங்கன்னா 4000 பேரை நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கூப்பிடுவாங்க. யாரெல்லாம் பாஸ் பண்ணீங்களோ, யாரெல்லாம் டாப் மார்க் வாங்குனீங்களோ எல்லாரையும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் 4000 பேர் செலக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. ஆனால் அவங்க செலக்ட் பண்ணுறது அதுக்கப்புறமா ஃபைனல் லிஸ்ட் விடுறது பார்த்தீங்கன்னா 1996 தான் ஃபைனல் லிஸ்ட் விடுவாங்க. மீதி 2000 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த 2000 பேரில் நம்ம வந்துடக்கூடாது. கஷ்டப்பட்டு நம்ம இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ஃபெயில் ஆகிற கொடுமை பார்த்தீங்கன்னா அந்த கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. ஸோ அதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. நாம் வாங்கினா டாப் மார்க் தான் வாங்கணும். ஸோ டாப் மார்க் வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா போஸ்டிங் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோட இருங்க. ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க. கண்டிப்பாக நமக்கு தான் என்ன பண்ணுவோம், வெற்றி கண்டிப்பாக நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் திங்கிங்கோட இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே தோத்துருந்தா கூட இந்த வாட்டி ஜெயிக்கிறது பாருங்கள். நானும் அப்படி தான் 2019 எக்ஸாம் எழுதுனேன், ஃபெயில் ஆகிட்டேன். அதுதான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு தோல்வியாக எனக்கு இருந்துச்சு. அந்த தோல்வியை காரணமாக காட்டி 2021 எக்ஸாமு வெறித்தனமாக ப்ரிப்பரேஷன் பண்ணேன். சும்மா ப்ரிப்பரேஷன் கிடையாது, வெறித்தனமாக ப்ரிப்பரேஷன் பண்ணி இந்த போஸ்டிங்கை வாங்கியிருக்கேன். ஸோ அதேமாரி நீங்களும் அந்த மாரி போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய எண்ணம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் போடுங்க. யாருக்கெல்லாம் ஜிகே எம்சிக்யூஸ் 10 யூனிட் உண்டான ஜிகே எம்சிக்யூஸ் தேவைப்படுதோ என்கிட்ட வாங்கிக்கிங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் ஒரு கோத்ரூ பண்ணிட்டு போகலாம். ஜஸ்ட் 99 தான். அதேமாதிரி சைக்காலஜி யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஃப்ரீ மெட்டீரியல் டெலிகிராம்லேயே இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். அதேமாரி எக்கனாமிக்ஸ் தரமான மெட்டீரியல் இருக்குது. ஏற்கனவே எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் நான் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மெட்டீரியல் வாங்கி நீங்கள் மறுபடியும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் நேரத்தில் நமக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமக்கே வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். நன்றி, வணக்கம்.